அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய கன்னி ராசி லக்னத்திற்குரிய சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய காலம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், கவனமா போங்க, அதிகவனமா போங்க, என்னம்மா கன்னி கரை சேருமா, கண்ணீர் சிந்துமா அப்படிலாம் நிறைய சொல்லிட்டு இருந்தவங்க தான் என்னுடைய கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள். இந்த வருடம் உங்களுக்கு தான் வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கிய குருவாக வந்திருக்கிறார். குருவிற்கு மூன்று இடங்கள் தான் சிறப்பான இடங்கள், ஐந்து ஒன்பது பதினொன்னு. இந்த ஒன்பது இருக்கு பாத்தீங்களா, இந்த எண்ணியல்லையே இந்த ஒன்பதுக்கு வந்து ரொம்ப தனி சிறப்பு இருக்குது. அது முருகனுடைய நம்பர், வள்ளலின் எண் அது அப்படின்னு சொல்லலாம். ஒன்னா ஒன்பதுக்கு வந்து செவ்வாயை குறிக்கும். செவ்வாயினாலே என்னுடைய வள்ளல் வந்திருப்பார், திருச்செந்தூர் ஆண்டவர் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று எட்டுக்குரியவர். அப்ப எப்படி இருக்கு பாக்கிய குரு வந்து முதல்ல என்ன பண்றாரு, அப்படியே அந்த புலம்பல் இருக்கு இல்லையா, உங்களுடைய புலம்பல், அந்த புலம்பல் எல்லாம் நிறுத்திடுவாரு. இப்ப நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமே, தெரிவிங்க தெரியுங்களா, அவ்வளோ ஒரு தேஜஸ், அவ்வளோ ஒரு தேஜஸ், மனதும் முகமும் பொலிவடையும். மனது அகம் அங்க வந்து தெளிவடைஞ்சிட்டா இந்த முகம் வந்து ரொம்ப புறம் ரொம்ப பிரைட் ஆயிடும். நிறைய சிக்கல்கள் நாலாம் இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனை, சுகக்குறைவு குடும்பத்திலையும். ஏன்னா நாலு ஏழுக்கு உரியவர் தான் உங்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான். அந்த நாலு ஏழுக்குரியவர் இப்போ வந்து நம்மளுக்கு ஒன்பதுல வந்து அமர்ந்துட்டாரு. ஏற்கனவே ஆறில் சனி, சனீஸ்வர பகவான் அவர் சிறப்பான இடத்துல இருக்கிறார், உபஜயஸ்தானத்துல. அவர் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்க காத்திருந்தாலுமே ஒரு நிறைவின்மையாவே போய்கிட்டு இருந்தது. நிறைய ஒரு உடல் உபாதைகள், ரொம்ப பிரச்சனை. ஏற்கனவே அங்கே செவ்வாய் உச்சமாயிருக்கும் பொழுது சாப்பாடு கூட எங்களுக்கு ஒரு சாப்பிட கொடுப்பன இல்லைம்மா. அதாவது சாப்பாடு கிடைக்காத ஒரு விதம், சாப்பாடு இருந்தாலும் அதை நேரத்துக்கு சாப்பிட முடியாது. அப்ப சாப்பாடு இருந்து நேரத்துக்கு சாப்பிட முடியலன்னா பரவாயில்ல, ஏன்னா அது தொழிலுடைய ஒரு ப்ரெஷர்னால ஒரு தொழில் வேலை பலு அதிகமானாலும் சந்தோஷமா எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். எவ்வளோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வரக்கூடியவர்கள் என் கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள். ஏன்னா அவங்களுக்கு தொழிலை பற்றிய சிந்தனையே இருக்கும். ஏன்னா ராசி அதிபதியே தான் ஒன்று பத்துக்குரியவர். இந்த காலகட்டம் என்னம்மா அருமையான பலன்கள். ராசியை பார்த்துடுறாரு, தெளிவு, தன்னம்பிக்கை, தைரியம், மனபயம், மனக்குழப்பம் எல்லாம் தீந்துரும். ரொம்ப தெளிவாயிடுவீங்க. போடுற முயற்சிகள் போட்டபடியே அப்படியே நடக்கும். குருவின் சிறப்பு பார்வை ஐந்தாம் இடத்திற்கு. பூர்வ புண்ணிய தோஷமெல்லாம் விலகி உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவது. தொழில் நீங்க நினைச்ச மாதிரியே உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், ஆழ்மன விருப்பங்கள், ஏன்னா ஒன்பதாம் பார்வை கிடைக்குது, அப்ப எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. படித்த படிப்புக்கேற்ற வேலை, வெளிநாட்டு வேலை, அதுல இருந்த பாஸ்போர்ட் விசா சிக்கல்கள்லாம் நீங்கி கிடைப்பது, உங்களுக்கு ஒருத்தருடைய உதவி கிடைப்பது. ஏன்னா ஒரு ஃபீல்டில் வரணும்னா நம்மளால தனியா வர முடியாது. ஒரு இடத்துக்கு போறோம்னா யாருடைய ஒரு ஆலோசனையாவது ஒரு வழிகாட்டுதலாவது தேவை. இப்ப எல்லாரும் மற்றவர்களே நீங்க எங்க போகணும்னு விரும்புறீங்களோ அந்த துறைக்குறையவங்களே நான் உனக்கு வழிகாட்டுறேன் வா, உனக்கு இருந்து உனக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரியவருடைய ஆறுதல், ஆலோசனை இக்கட்டான நிலையிலையும் போராட்டமான சூழ்நிலையிலையும் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா கன்னிக்கு அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் பொருளாதார நிலை பணமே இல்லாதவங்க கூட இப்ப பண சேமிப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. நல்ல பொருளாதார வரவு, நல்ல தொழில் லாபம், அதே போல ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள், ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு, மாணவர்களுக்கு படிப்பு, கேட்ட கோர்ஸ் கேட்ட காலேஜில் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். வெளிநாட்டு கல்வி, அதற்கான ஒரு லோன், திருமண விஷயங்கள், திருமணத்துல குழப்பமா இருக்கு, என்னால குழம்பி போய் மூளையில் முடங்கி கிடந்தார்களே, கேது அந்த வேலையை பண்ணியிருப்பாரு. எல்லாருக்கும் அப்படியே வந்து ஒரு வழக்குள்ள மாட்டினா மாதிரி இருக்கும், ஒரு முகமூடி போட்டு ஒரு மாய வலையில் மாட்டிக்கொண்ட மாதிரி அதையில இருந்து வெளிப்பட்டு அறுத்து வந்திருப்பீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப அனைத்திலும் தெளிவு, தெளிவான பாதை, அதை நோக்கிய பயணம் அனைத்தும் அருமைன்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் உண்டு, அதற்காக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றோம். குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோருடைய ஆசைகளுடன் திருமணம் நடைபெறுவது, இந்த பாக்கியம் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கன்னியை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க, தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா. அதே போல உடற்பயிற்சியை வந்து விடாம செய்யுங்க. அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் வந்து பார்த்து கொள்ளணும். நிறைய இறை வழிபாடுகள் செய்யும்பொழுது, ஏன்னா அந்த கேது ஏழுல இருக்கக்கூடிய ராகுக்காக, ஏன்னா பிறப்பு ஜாதகத்துல வந்து ஆஹ் அந்த இடத்துல ராகு கேது இருந்தாங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் அந்த இடத்த கடக்கும் பொழுது மிகப்பெரிய வலியை வந்து சந்திப்பாங்க. அதற்காகத்தான் இந்த இது ஏ உறவுகள்லையோ இல்லை ஒரு தொழில்லையோ இல்லை ஒரு கடன் சார்ந்த விஷயத்திலையோ கடன் வாங்கி கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன்காரனாவே இருந்தம்மா அப்படின்ற நிலைகள்லாம் மாறி இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்துலேயுமே வந்து ஒரு விடியலை நோக்கிய ஒரு சிறப்பான பயணமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் கனிவான காலங்கள். அனைத்து வகையிலையும் தொழில் முன்னேற்றம், வியாபாரம், அதே போல முதலீடு செய்யறதுல ஒரு தங்கத்தில் முதலீடு செய்வது அனைத்துமே வந்து இப்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு தேவையான ஒரு புனரப்பு பணி, அதே போல பூர்வீகத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இப்ப இந்த காலகட்டம் உங்கள் கைக்கு கிடைக்க பெறுவது. நம் சமுதாயத்தில் நல்ல பேர், புகழ், மரியாதை, கௌரவம் அனைத்தும் கிடைக்க பெறுவது. நாம் கன்னிக்கு உங்களுடைய யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படின்னு வந்து மனம் வெம்பி கொண்டிருந்து வெளியே பாதி விஷயம் சொல்ல முடியும், பாதி விஷயம் சொல்ல முடியாது. அப்படிலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி இப்பொழுது வந்து ஒரு புது உத்வேகமும் தன்னம்பிக்கையும் கூடி உங்க வாழ்வில் மிக சிறப்பான ஒரு நிலையை அடையக்கூடிய அருமையான காலகட்டம் கன்னிக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்து வகையிலையுமே வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டுல உங்களுக்கான ஒரு பிஆர், அனைத்து வகையிலையுமே லாபகரமான விஷயங்கள் கன்னிக்கு நடைபெறும். கன்னிக்கு காதல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு காதல் இணைத்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றவர்களின் ஆசைகள் எனும் இறைவனின் பெருங்கருணை இந்த காலகட்டம் கிடைக்கும். ஏன்னா பெற்றோர்கள் சம்மதித்து அவர்கள் சம்மத்தோடு செய்வதுதான் வந்து மிகப்பெரிய அனுகிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து உங்க வாழ்க்கை தரம் உயர்வதிலிருந்து உங்களுக்கு நல்லதை வந்து அப்படியே அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. வந்து கன்னிக்கு கனிவான காலங்கள், குதூகலமான வருடம் அப்படின்னு வந்து பொற்காலம் அப்படின்னு பதிவிட்டு கொண்டே போகலாம், முத்திரை பதிக்கலாம். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த பலன்கள்லாம் ரெட்டிப்பாக்கி கொள்வதற்கு குருவாயூர் சென்று வழிபட்டு வருவது வியாழக்கிழமைகளில் அபரிமிதமான பலன்களை தரும். திருக்குறுங்குடி நம்பி பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. இந்த வாசகத்தை வந்து மறக்காதீங்க. அதனால அந்த நம்பி பெருமானை வழிபாடு செய்வதும் வியாழக்கிழமை தோறும் இல்லை உங்க ஜென்ம நட்சத்திரத்திலேயோ இல்லை சனிக்கிழமை அன்றோ தாராளமாக சென்று வழிபடலாம். நவ திருப்பதி சென்றும் வழிபடலாம். நெல்லை மாவட்டத்தில் உள்ள நவ திருப்பதியையும் சென்று வழிபடலாம். இவ்வளவு தூரம்லாம் போக முடியாதுமா அப்படின்றவங்க அருகில் இருக்கக்கூடிய நம்ம தட்சிணாமூர்த்தி சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுவதும் சால சிறந்தது. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த புற்று வழிபாடு செய்து கொள்வதும், அந்த இடத்துக்கு சென்று ஒரு இனிப்பு பொருளை வந்து தானமாக கொடுத்து கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு நடக்கவிருக்கும் பலன்கள் அபரிமிதமாக நடைபெறும். கன்னி ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் கீழே இருக்கிற எண்ணுக்கு வந்து ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.